தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேல வழக்கு பதிவு செஞ்ச காவல்துறை விஜய் மேல ஏன் வழக்கு பதிவு செய்யல அப்படின்னு விசிக தலைவர் திருமாவளவன் கேள்வி எழுப்பியிருந்த நிலையில தான் டிஎம்கே செய்தி தொடர்பு தலைவர் டி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. கரூர் வேலுச்சாமிபுரத்துல கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு நடந்த தவெக தலைவர் விஜய் பிரச்சார கூட்டத்துல ஏற்பட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பலியான சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. இந்த விவகாரத்துல அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என் ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார், கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் இவங்க மேல அஞ்சு பிரிவுகளின் கீழே கரூர் நகர போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. தவெக தலைவர் விஜய் அவர்கள் மற்றும் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மேல வழக்கு பதிவு செய்யப்படல. ஆதவ் அர்ஜுனா வெளியிட்டு நீங்கின ஒரு சமூக வலைதள பதிவுக்காகவே அவர் மேல வழக்கு பாஞ்சிருக்கு. விஜய் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற குரல்களும் வலுத்திருக்கு. இந்த நிலையில தான் தவெக தலைவர் விஜய் அவர்கள் மேல வழக்கு பதிவு செய்ய தமிழக அரசு காவல்துறை அஞ்சுகிறதா அப்படின்னு விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேல வழக்கு பதிவு செஞ்ச காவல்துறை விஜய் மேல ஏன் வழக்கு பதிவு செய்யல அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு திருமாவளவன் அவர்கள். விஜய் மேல வழக்கு பதிவு செய்யாததுக்கு டிஎம்கே தவெக இடையில மறைமுக டீலிங் இருக்கா அப்படின்னு கேள்வி எழுப்பலாமா? வலுத்தவருக்கு ஒரு சட்டம், இளைத்தவருக்கு ஒரு சட்டமா? காவல்துறை இது மாதிரியான ஓர வஞ்சனையை நிறுத்திக்கணும். விஜய் மேல வழக்கு பதிவு செய்ய வேணாம் அப்படின்னு யார் அழுத்தம் கொடுத்தது? தமிழ்நாடு அரசுக்கு என்ன பயம், தயக்கம் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு திருமாவளவன் அவர்கள். இதுக்கு பதில் அளிக்கிற விதமா டிஎம்கே செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் இன்னைக்கு செய்தியாளர்களை சந்திச்சு பேசியிருக்காரு. அப்போ பேசின அவரு கரூர் துயர சம்பவம் பத்தி விசாரிக்க அரசு தரப்புல ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. அதனுடைய அறிக்கை வந்ததுக்கு அப்புறம் தான் குற்றவாளி யாரு அப்படின்னு முடிவாகி அவர் மேல நடவடிக்கையும் எடுக்க முடியும். அது வரைக்குமே விஜய் சம்பவ இடத்துக்கு வந்து பேசிட்டு போனவர் மட்டும்தான். இதுக்கு இடையில தான் சம்பவ இடத்துல தண்ணீர், உணவு மாதிரியான வசதிகள் இல்லை அப்படிங்கிற புகார்கள்ல உள்ளூர் நிர்வாகிகள் மேல இருக்கிற சில தவறுகள் தெரிய வந்தனால அவங்க மேலையும் வழக்கு தொடரப்பட்டிருக்கு. தவெக சார்புல அந்த கட்சி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அந்த இடத்துல இருந்து சில ஏற்பாடுகளை செஞ்சிருந்தார் அப்படிங்கறனால அவர் மேலையும் நடவடிக்கை எடுக்கப்படுது. தவறான சமூக வலைதள பதிவு போட்டனாலதான் ஆதவ் அர்ஜுனா மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு இளங்கோ அவர்கள். இந்த மாதிரியான லேட்டஸ்ட் டிவி கே அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் ட்ரெண்டிங் டார்கெட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.